ஜென்ம ஜென்மோ ஜென்மே ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாய் சகஸ்ரநாமாவளி ஸ்லோகம் இருநூற்றி நாற்பத்து ஒன்பது. ஓம் காம சங்கல்ப வர்ஜிதாய நமக. இச்சையையும் எதிர்பார்ப்போடு செய்யப்படும் செயலையும் விடுத்தவருக்கு நமஸ்காரம். ஏதோ ஆசைகள் நிறைவேறவோ எதையாவது அடைந்துவிட வேண்டும் என்ற நோக்கத்துடனோ செய்யப்படும் செயல்களை விடுத்தவர் பாபா. அன்றாடம் ஐந்து வீடுகளில் பிச்சை வாங்கி அப்படி பெற்று வந்த உணவுப் பொருட்களை எல்லாம் ஒன்றாக கலந்து தாமும் உண்டு வேறு சில ஜீவன்களுக்கும் அளித்து வாழ்ந்து வந்த எளிமையான பக்கீர் நம் சத்குரு சாய்பாபா. அடைய வேண்டியதோ பெற வேண்டியதோ எதுவும் அவருக்கு இல்லை. ஆனால் தமக்கு எதுவும் தேவையில்லை என்பதால் செயல்கள் எதுவும் புரியாமல் எப்போதும் மோன நிலையில் இருந்து விடவில்லை பாபா. அவ்வப்போது ஏதாவது செயல்கள் புரிவார், எதற்காக என விளங்காது. ஆனால் எல்லா செயல்களும் பக்தர்களின் நலன் கருதியே. யோகக்ஷேமம் வகாம் யாகம் என ஸ்ரீகிருஷ்ணன் கூறியதையே பாபா செய்து வந்தார். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.